மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்கு உகந்த மிக முக்கியமான விரதமாகும். ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் இந்த விரதத்தினால் கிடைக்கும் பயன்கள் ஏராளம். மகா சிவராத்திரியின் முக்கிய பயன்கள். ஒன்று, ஆன்மீக பயன்கள். பாவங்கள் நீங்குதல். மனப்பூர்வமாக சிவராத்திரி விரதம் இருப்பதன் மூலம் ஒருவருடைய முன்வினை பாவங்கள் நீங்கி நற்பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முக்தி அடைதல். பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து விடுபட்டு இறைவனின் திருவடியை சேர, மோட்சமடைய இந்த விரதம் வழிவகுக்கும். இறை உணர்வு. இரவு முழுவதும் விழித்திருந்து ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை உச்சரிப்பது மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடன் நெருக்கமான உணர்வை தரும். மனரீதியான பயன்கள். மன அமைதி. அன்றைய தினம் மேற்கொள்ளும் தியானம் மற்றும் மந்திர ஜபங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஆழ்ந்த அமைதியை தரும். புலனடக்கம். உணவை தவிர்த்து உண்ணா நோன்பு. உறக்கத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஒருவருக்கு தன் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தும் ஆளுமை வளர்கிறது. நேர்மறை ஆற்றல். சிவனை வழிபடும்போது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ரீதியான பயன்கள். உடல் சுத்திகரிப்பு. விரதம் இருப்பது செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு அளிக்கிறது. இது உடலிலுள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் வளர்சிதை மாற்றத்தை சீராக்கவும் உதவுகிறது. உயிர்ப்பாற்றலை மேம்படுத்துதல். அறிவியல் ரீதியாக சிவராத்திரி அன்று பூமியின் காந்தப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மனித உடலில் உள்ள ஆற்றலை மேல் நோக்கி செலுத்த உதவுகிறது. முதுகெலும்பை நேராக வைத்து விழித்திருப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது.
சிவராத்திரி விரதத்தின் முழு பலனை அடைய அன்று முழுவதும் உணவின்றி, அதாவது இயலாதவர்கள் பால் பழம் உட்கொள்ளலாம். சிவ சிந்தனையுடன் இறப்பது சிறப்பு. உங்களுக்கு மகா சிவராத்திரி விரத முறைகள் பின்பற்றி மந்திரங்கள் ஜெபித்து சிவனின் அருள் பெற வேண்டுகிறோம். மகா சிவராத்திரி விரதத்தை முறைப்படி எப்படி கடைபிடிப்பது என்றால், சிவபெருமானின் அருளை பெற உதவும் எளிய மந்திரங்கள். மகா சிவராத்திரி விரத முறைகள். இந்த விரதத்தை நான்கு காலங்களாக பிரித்து வழிபடுவது மரபு. காலை உணவு சிவராத்திரிக்கு முந்தைய நாள் திரியோதசி. ஒருவேளை மட்டும் உணவு உண்டு சிவராத்திரி அன்று அதிகாலையில் நீராடி விரதத்தை தொடங்க வேண்டும். உண்ணா நோன்பு அன்று முழுவதும் உணவை தவிர்ப்பது சிறப்பு. உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் பால், பழங்கள் அல்லது நீர் மட்டும் அருந்தலாம். இரவு விழிப்பு. இரவு முழுவதும் தூங்காமல் நான்கு கால பூஜைகளும் மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை பங்கேற்க வேண்டும். முதுகெலும்பு நேராக இருத்தல், அமர்ந்த நிலையில் தியானம் செய்வது அல்லது சிவபுராணங்களை கேட்பது அவசியம். படுத்துக்கொண்டு விழித்திருப்பது விரதத்திற்கு உகந்தது அல்ல. விரத நிறைவு. மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு நைவேத்தியம் படைத்து தான தர்மங்கள் செய்தபின் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சொல்ல வேண்டிய முக்கிய மந்திரங்கள். பூஜையின் போது, தியானத்தின் போது இந்த மந்திரங்களை சொல்வது அதிக அதிர்வலைகளை உருவாக்கும். ஓம் நமச்சிவாயா என்றும் சொல்லலாம். ஓம் சிவாய நம என்றும் சொல்லலாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.